ஸ்ரீகம்பங்கானில் தாயின் காரை துரத்தி கொண்டு ஓடிய சிறுவன் காணொளி தவறுதலாக புரிந்து கொண்ட வலைத்தளவாசிகள். தெற்கு நோக்கிச் செல்லும் விரைவுச்சாலையில் பெரும் விபத்து, பதினோரு வாகனங்கள் மோதியதில் ஒருவர் பலி. நியூயார்க் சுற்றுலா பேருந்து விபத்தில் இந்திய பிரஜை உட்பட ஐந்து பேர் பலி. குளுவாங் வரை சொந்தமாகவே ஓட்டிச் சென்று K T M B-யின் E T S மூன்று சேவையை தொடக்கி வைத்தார் மாமன்னர். வான் உத்தாமா பேரங்காடியின் கார் நிறுத்துமிடத்தில் பெண் குழந்தையை பிரசவித்த பெண்.
K T M B நிறுவனத்தின் E T S மூன்று மின்சார ரயில் சேவையின் தென்பகுதிக்கான வழித்தடத்தை மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். E T S மூன்று சேவையின் வெள்ளோட்டத்தை ஒட்டி கோலாலம்பூர் நிலையத்திலிருந்து ஜொகூரின் Kluang வரை மாமன்னரே ரயிலை இயக்கினார். போக்குவரத்து அமைச்சர் அந்தனி லாக், துணை அமைச்சர் அஸ்பி அபிபுல்லா, அரசாங்க தலைமைச் செயலாளர் தன்ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபாக்கார் உள்ளிட்டோர் உடன் சென்றனர். கோலாலம்பூரிலிருந்து Kluang வரை மணிக்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு செல்லக்கூடியது இந்த E T S மூன்று ரயில் சேவையாகும். மூன்று மணி நேரம் முப்பது நிமிட பயணத்தை இது உள்ளடக்கியுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
ஹஜ் யாத்ரீகர்களின் நிதியான தபோங் ஹஜ்ஜி முஸ்லிம் அல்லாதோரால் நிர்வகிக்கப்படுவதாக பரவியுள்ள வைரல் குற்றச்சாட்டை அந்த நிறுவனம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. சேமிப்புகளை திரும்பப் பெறுமாறு முஸ்லிம்களை தூண்டிவிடும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து இந்த விளக்கம் வெளியிடப்பட்டுள்ளது. நிர்வாகமும் ஹஜ் செயல்பாடுகளும் நூறு சதவிகிதம் பூமிபுத்ரா முஸ்லிம் தலைமையின் கீழ் தான் உள்ளதாக தபோங் ஹஜ்ஜி நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி முஸ்தாகிம் முகமது கூறினார். எனவே தாபோங் ஹஜி முஸ்லிம் அல்லாதோரின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படும் பொய்ச் செய்திகளை நம்பவோ பகிரவோ வேண்டாம் என அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். ரீபிராண்டிங் எனப்படும் மறுதோற்ற முயற்சிகளால் எழுப்பப்பட்ட சில கவலைகளால் தபோங் ஹஜிலிருந்து பணத்தை மீட்க முஸ்லிம்களை தூண்டிவிடும் வீடியோக்கள் குறித்து அதிகார தரப்பிடம் புகார் செய்யப்பட்டுள்ளதாக இஸ்லாமிய சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் டத்தோ நைம் முக்தார் முன்னதாக கூறியிருந்தார். குறிப்பாக கிராம மக்கள் மத்தியில் வாட்ஸ்அப் வாயிலாக தவறான தகவல்கள் பரவுவதாக கூறப்பட்டது.
அந்த மறுதோற்ற பணிகள் முஸ்லிம் அல்லாத நிறுவனம் மூலம் செய்யப்பட்டது என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. ஆனால் நைமோ அது பிற நிறுவன நியமனங்கள் போலவே நடைபெற்றது என தெளிவுபடுத்தினார். இந்நிலையில் அதிகரிக்கும் ஹஜ் செலவுகளை சமாளிக்கவும் வாடிக்கையாளர் மைய கோட்பாட்டுடன் இயங்கும் சேமிப்பு நிறுவனமாக தபோங் ஹஜி மாற வேண்டும் என்பதற்காகவும் இந்த ரீபிராண்டிங் அவசியம் என முஸ்தாகிம் கூறினார்.
இந்திய ஆசியான் கலாச்சார நல்லிணக்க நிகழ்ச்சி Brickfields Temple of Fine Arts மையத்தில் நேற்றிரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெற்றது. இது இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி இசை மற்றும் நடனப் பயணம் என்ற தலைப்பில் இந்தியா ஆசியான் நாடுகளின் ஆழமான பண்பாட்டு இணைப்புகளை வெளிப்படுத்தியது. பிரதமர் துறை துணை அமைச்சரான குலசேகரன் மற்றும் இந்திய உயர் ஆணையர் பி என் ரெட்டி சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர்.
ஏன்னா இந்த க- இந்த நிகழ்ச்சியில் வந்து என்ன காமிக்குதுன்னா, அஹ், அவங்களோட விதமான உள்ள கலாச்சாரம், அஹ், காஷ்மீர்லேருந்து தமிழ்நாட்டு வரைக்கும் எல்லாம் என்ன துணிமணி போடுறாங்க, என்ன மாதிரி இருக்கிறாங்க, அந்த பாட்டு டான்ஸு அதெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் ஆக முக்கியம் நம்மளுக்கு என்ன சம்மந்தம்னா, இந்த மாதிரி ஆசியானுக்கும் அஹ், த இந்தியாவுக்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்குது. எங்களுக்கு என்ன ரொம்ப நன்மைனா, மொதல் வருஷம் பிரதமர் போன போது ட்ரைனிங்க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்க்கு வந்து மொத எப்பயும் நூறு சீட்டு இருக்குது. அது கூட வந்து இன்னும் நூறு சீட்டு வந்து அரசாங்கம் கொடுத்துருக்கு. அதை நம்ம வர வைக்கிறோம். ஏன்னா இங்கேருந்து இன்னும் வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி டெக்னிக்கல் ட்ரைனிங்க்கு போகிறதுக்கு. அப்புறம் வேறு இந்த கலாச்சாரத்தில் வந்து நம்ம மறக்கக்கூடாது. நான் சொன்ன அந்த பூஜாங் வெளியில் வந்து விளக்கமாக காமிக்குது. அங்கே வந்து கோயிலுங்க, பழைய பழைய கோயிலுங்க, அஹ், பு- புத்தரோட கோயிலுங்க, அஹ், சிலைங்கெல்லாம் பார்த்தா ஏறக்குறைய ஒரு ரெண்டு மூணு வருஷம் மிந்தியே அது அங்கே இருக்குது. அப்போனா அங்கேயே அந்த நாட்டில் வந்து தமிழங்க வந்திருக்காங்க, இந்தியருங்க வந்திருக்காங்க. அப்போ அந்த க- அந்த கனெக்ஷன் வந்து அவ்வளோ நாள், இன்றைக்கு நேற்று இல்லை. என்ன ஆக முக்கியம்னா, இந்த மாதிரி நடக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு நினப்பு கொடு. இந்தியாவில் வந்து என்ன மாதிரி நன்மை, என்ன அவங்க கலாச்சாரம் எங்கே ஒன்று ரொம்ப முக்கியமாக பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, எல்லா இனத்துக்கும் மதத்துக்கும். அதுதான் முக்கியம்.
நிகழ்ச்சியில் மலேசியா மற்றும் கம்போடியாவின் பாரம்பரிய நடனங்கள், இந்த வட்டாரத்திற்கு பொதுவான மூங்கில் நடனம், ராமாயண நாடக படைப்பு போன்றவை இடம்பெற்றன. இதன் மூலம் இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளின் பகிர்ந்த பாரம்பரியம் மற்றும் வியூக பங்காளித்துவம் வலியுறுத்தப்பட்டன. மக்களிடையே உறவுகளை வலுப்படுத்த கலாச்சார பரிமாற்றங்கள் மிகவும் முக்கியம் என இந்திய உயர் ஆணையர் பி என் ரெட்டி வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
This is actually a celebration of India-ASEAN cultural harmony. Uh, as you know, culture connected India with the then Malay region for millennia. Today is an effort to contemporize it, make it relevant, and also to show it as forward-looking. This is a, it is a cultural event held to celebrate two things. One is the seventy-ninth uh, Independence Day of India, and also uh, this year is the chair, Malaysia's chair of ASEAN uh, till the end of this year. We wanted to bring together both these dimensions together and have a celebration of India's cultural connect historically as well as in the contemporary times with Malaysia, bringing the dances from Malaysia, which is the Joget, uh, followed by coconut dance, then bamboo dance, uh, and then the epic Ramayana being brought to display, because as you know, Ramayana is very popular in this part of the world, uh, in Malaysia to Thailand, to Indonesia, to Cambodia, and, and all other countries, many other countries in the region. Uh, and also, finally, they also did a celebration of the Indian costumes, covering most of the states of India. As you know, twenty-eight states of India, they covered most of the states, and also bringing the spirit of India-ASEAN similarities in their costumes and cultural, uh, preferences and cultural habits.
இது மட்டுமல்லாமல் கோலாலம்பூர் பாரத் கிளப்பின் ஐம்பதாம் ஆண்டு பொன் விழாவும் கொண்டாடப்பட்டது. இந்திய பண்பாட்டை மலேசியாவில் மேம்படுத்திய பங்களிப்புக்காக பாரத் கிளப்புக்கு அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. இன்று காலை வடக்கு தெற்கு விரைவுச் சாலையில் ஜோஹர் மூவாரை நோக்கி செல்லும் வழியில் கிலோமீட்டர் நூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பதில் பதினோரு வாகனங்கள் ஒன்றை ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்தில் ஐந்து லோரிகள், ஐந்து கார்கள் மற்றும் ஒரு வேன் உள்ளிட்ட மொத்தம் பதினோரு வாகனங்கள் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தினால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதென்றும் நெடுஞ்சாலையின் இடது மற்றும் வலது வழித்தடங்கள் முற்றிலும் மூடப்பட்ட நிலையில் அவசர பாதை வழியாக மட்டுமே வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டன. இச்சம்பவம் குறித்து போலீசார் மேல் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
சிலாங்கூர் ஸ்ரீகம்பாங்கானில் ஆரம்ப பள்ளியின் முன்புறம் தாயின் காரை மகன் துரத்தி கொண்டு ஓடும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. காரோட்டியான முப்பத்தி ஏழு வயது அந்த குடும்ப மாதுவே அவ்வீடியோ குறித்து புகார் அளித்துள்ளதாக செர்டாங் போலீஸ் தலைவர் முகமது ஃபரிட் ஹமத் தெரிவித்தார். நண்பகலில் தனது இரட்டை குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரச் சென்ற அம்மாது மறதியில் ஒருவரை மட்டுமே ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார். சற்று தூரத்தில் you turn போடுவதற்காக எத்தனித்த போதே குழந்தைகளில் ஒருவரை காரினுள் காணாததை அவர் உணர்ந்துள்ளார். அப்போது மகன் பின்னாளிலிருந்து ஓடி வருவதை கார் கண்ணாடி வழியாக பார்த்ததும் தாம் உடனடியாக காரை நிறுத்தியதாக அம்மாது தனது போலீஸ் புகாரில் கூறியுள்ளார். இந்நிலையில் யாரோ அக்காட்சியை வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக ஊடகத்தில் பதிவேற்றியுள்ளனர். அதுவும் என்னதான் குழந்தை மீது கோபம் கொண்டாலும் இந்த மாதிரி எல்லை மீறக்கூடாது என்ற தலைப்பில் வைக்கப்பட்டதால் அம்மாதுவுக்கு எதிராக வலைத்தளவாசிகள் பொங்கி எழுந்தனர். இதையடுத்தே அம்மாது போலீசில் புகார் செய்தார். விசாரணை நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் தாங்களாக யூகத்தை கிளப்பி நிலைமையை மோசமாக்க வேண்டாம் என போலீஸ் கேட்டுக்கொண்டுள்ளது.
மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரை நம்ம ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Malacca global mega Deepavali expo. Wholesale விலையில் எயிட்டி பர்சன்ட் வரையில் டிஸ்கவுண்ட். பெண்களுக்கான சாரி, குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட்ஸ், லெஹங்கா, ஆண்களுக்கான குர்தா, வேட்டி சட்டை, ஷெர்வானி என பாலிவுட், கோலிவுட் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். அது மட்டும் இல்லைங்க, வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான ஃபுட் காத்திருக்கு. மலாக்கா மால் லோபோ ஆயக்குரோ மலாக்காவில் தீபாவளி ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள்.
டமன்சரா ஒன் உத்தமா பேரங்காடி அதன் முப்பதாம் நிறைவாண்டை கொண்டாடும் இந்நிலையில் அங்குள்ள கார் நிறுத்துமிடத்தில் வாடிக்கையாளரான ஒரு பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நடந்துள்ளது. ஒன் உத்தமா நிர்வாகம் தனது சமூக ஊடக பக்கங்களில் அந்த மகிழ்ச்சி செய்தியை பகிர்ந்தது. அந்த பெண் குழந்தைக்கு அமிரா என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. தாயும் சேயும் தற்போது மருத்துவமனையில் சீராக உள்ளனர். அவசரத்தின் போது பேரங்காடி பணியாளர்கள் ஓடி வந்து முதலுதவி வழங்கியதையும் பாராட்டி ஒன் உத்தமா கௌரவித்திருக்கிறது. இந்த செய்தியை பார்த்த வலைத்தளவாசிகள் அந்த அதிர்ஷ்ட குழந்தைக்கு ஒன் உத்தமா பேரங்காடி நிர்வாகம் வாகன நிறுத்துமிடத்தில் வாழ்நாள் முழுவதும் இலவசமாக கார் நிறுத்தும் சலுகையை வழங்க வேண்டும் என கூறி வருகின்றனர்.
அமெரிக்க கனடிய எல்லையில் உலக புகழ்பெற்ற நயகரா நீர்வீழ்ச்சியை சுற்றி பார்த்துவிட்டு நியூயார்க் திரும்பும் வழியில் சுற்றுலா பேருந்து விபத்துக்குள்ளானதில் இந்திய பிரஜை உள்ளிட்ட ஐவர் கொல்லப்பட்டனர். எஞ்சிய நால்வர் அமெரிக்கா, சீனா, மத்திய கிழக்கு மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளைச் சேர்ந்தவர்களாவர். ஓட்டுநர் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பேருந்திலிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கை கால் எலும்பு முறிவு தொடங்கி தலையில் அதிர்வு ஏற்பட்டது வரை அவர்களின் காயங்கள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஐம்பத்து நான்கு பேரை ஏற்றிக்கொண்டு வேகமாக சென்ற அந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலை ஓரமாக குடை சாய்ந்தது. வேறெந்த வாகனமும் இதில் சம்பந்தப்படவில்லை.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அரசாங்க நிதியை முறைகேடு செய்த புகாரில் இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே கைதாகியுள்ளார். இதையடுத்து அந்நாட்டு வரலாற்றில் கைது செய்யப்பட்ட முதல் முன்னாள் அதிபராக அவர் திகழ்கிறார். சுகாதார பிரச்சினையை காரணம் காட்டி ரணில் ஜாமீனுக்கு விண்ணப்பித்தார். எனினும் அது நிராகரிக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டு விசாரணைக்காக அவரை தடுத்து வைக்க அனுமதியும் பெறப்பட்டது. எழுபத்தாறு வயது ரணில் அதிபராக இருந்த போது வெளிநாடுகளுக்கு மேற்கொண்ட பயணங்கள் தொடர்பில் மூன்று குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்காக லண்டனுக்கு அரசாங்க நிதியை பயன்படுத்தி அவர் பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. மோசமான பொருளாதார நெருக்கடியால் இலங்கையில் மக்கள் புரட்சி வெடித்து அதிபர் கோத்தபாய ராஜபக்சே நாட்டை விட்டே ஓடிய பிறகு ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரை ரணில் அதிபராக இருந்தார். அக்காலகட்டத்தில் அந்த தீவு நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு பெரும் பங்காற்றியதாக ரணில் பரவலாகவே பாராட்டப்படுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளிலிருந்து வெவ்வேறு காலகட்டங்களில் ஆறு முறை அவர் பிரதமராகவும் இருந்துள்ளார். கடந்த ஆண்டு அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு அவர் தோல்வியடைந்தார்.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.